குரு தெய்வம் தானேங்க. மாதா பிதாவை அடையாளம் காட்டுவாங்க, பிதா நம்மளை நல்ல குரு கிட்ட கூட்டிட்டு போய் குருவை அடையாளம் காட்டுவாரு. இந்த குரு தான் தெய்வம் இதுதான் நமக்கு அடையாளம் காட்டுவார் தானே. ஆனா இங்க ராமானுஜாச்சாரியாருக்கு பாருங்க, தெய்வமே இறங்கி வந்து இவர் உனக்கு தகுந்த குரு என்று வழிகாட்டி இருக்கிறது. எப்படி வித்தியாசம்! பெரிய நம்பிகள் மகாபூர்ணரை சந்தித்து அவர்கிட்ட பயிற்சி பெற வேண்டும், உபதேசம் பெற வேண்டும் என்று காஞ்சியிலே இருந்து புறப்பட்டு ராமானுஜர் பயணம் செய்து வருகிறார். அதே நேரத்தில் ஸ்ரீரங்கத்திலே இருந்து பெரிய நம்பிகள் அவருடைய தர்ம பத்தினியோடு காஞ்சிபுரத்தை நோக்கி வருகிறார். இரண்டு பேரும் சென்னைக்கு பக்கத்துல மதுராந்தகம் என்கின்ற இடம் இருக்கு பார்த்தீங்களா, ஏரிக்காத்த ராமர் திருக்கோயில் இருக்கிறதா, அந்த தலத்திலே இரண்டு பேரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். கும்பிட போன தெய்வம் கோயிலுக்கே வந்துருச்சு, குறுக்க வரல, கோயிலுக்கே வந்து உக்காந்துருச்சு. பெரிய நம்பிகளும் ராமானுஜரும் அறிமுகம், ஏற்கனவே அறிமுகமானவர்கள் தானே, பார்க்கிறார்கள், ரொம்ப மகிழ்ச்சி. நமக்கு உபதேசம் செய்வதற்கு பகவானுடைய அருளால் அவர்களே இங்கே பயணப்பட்டு வந்திருக்கிறார்களே என்று. அப்ப பெரிய நம்பிகள் சொல்லுகிறார், ரொம்ப மகிழ்ச்சி ராமானுஜா, காஞ்சிபுரத்திலே போய் உனக்கு உபதேசத்தை தொடங்குகிறேன் என்று சொல்லுகிறார். ராமானுஜர் சொல்றார், அதெல்லாம் வேண்டாம், ஏற்கனவே ஸ்ரீரங்கத்தில் போய் ஆள வந்தார்கிட்ட உபதேசம் கேட்போம்ட்டு போனால் அவர் அதுக்குள்ள பரமபதம் போய் சேர்ந்துட்டாரு. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருப்போமா இல்லையான்னு தெரியாது. இந்த நொடி இருக்கும் வாழ்க்கை அடுத்த நொடி மாறி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் இப்பொழுதே இங்கேயே எனக்கு உபதேசத்தை தொடங்குங்கள் என்று சாஷ்டாங்கமா காலில் விழுந்து கும்பிட்டார். அந்த நொடியிலேயே யஜ்ஞம் வளர்த்து பஞ்ச சம்ஸ்காரம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவத்தினுடைய மிக முக்கியமான அந்த சம்சா சம்ஸ்காரங்களை ராமானுஜருக்கு மகாபூரணர் என்கின்ற அவருடைய குருநாதர் பெரிய நம்பிகள் செய்து வைக்கின்றார். மொத விஷயம் அந்த சம்ஸ்காரங்கள்ல மொத சம்ஸ்காரம் தாப சம்ஸ்காரம் என்று. தாபம் என்றால் இந்த வலத்தோள்லையும் இடது தோள்லையும் சங்கு சக்கரம் சின்னங்களை பொறிப்பார்கள், சின்னங்களை பொறித்துக் கொள்ளுவார்கள். நாம சம்ஸ்காரம் அடுத்தது. நாம சம்ஸ்காரம்னா பிறந்த போது ஒரு பெயர் வைப்பாங்க அப்பாவும் அம்மாவும், அதற்கு பிறகு ஒரு பெயர் வைப்பார்கள். அதாவது ஒரு ஆச்சாரியர் இடத்திற்கு வந்த பிறகு அல்லது உபதேசம் பெறும் பொழுது இன்னொரு ஒரு பெயர் வைப்பார்கள், அதற்கு நாம சம்ஸ்காரம் என்று பெயர். புன்ற சம்ஸ்காரம் என்று ஒன்று ஒன்று, அது திருமண் சாற்றுதல் என்று பெயர். திருமண் சாற்றுதல்ங்கிறது அவ்வளவு முக்கியமான ஒன்று. மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் நம்முடைய சிரசில் முன்னெற்றியில் வந்து வாசம் செய்வதாக அதற்கு அர்த்தம். பெருமாளுக்கு நடுவுல தேவி பர மகாலட்சுமி இருக்கிறா, அதுதான் அந்த திருமண், ஸ்ரீசூர்ணம் எப்படி வேணாலும் சொல்லலாம்.
திருமண், திருநாமம். நாமம்னா பெருமாளுடைய நாமத்தை நாம தரிச்சிருக்கோம்னு அர்த்தம். அவனுக்கு தாசியனாக, அவனுக்கு அடிமையாக இருக்கிறோம் என்று பொருள். நம்ம யார் காலில் போய் விழுவோங்க? நமக்கு யார் பெரியவர்களோ, யாருக்கு நாம அடிமையோ அவர்கள் காலில் தானே போய் விழுவோம். இப்ப பெருமாளுக்கு நாம் அடிமை. மகாகவி பாரதி சொன்னான், இந்த உலகத்துல பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யும், பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யும். அது வரைக்கும் பாடினா அவன் தேசிய கவி, சுதந்திரத்துக்கு பாடினான்னு அர்த்தம். பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், அடுத்த வரி பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம் என்று சொன்னதுனால தான் அவன் பெரிய மகாகவி, ஞானக்கவி. பூமியில இருக்கிற யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. யாரும் யாருக்கும் குறைந்தவர்களோ உயர்ந்தவர்களோ கிடையவே கிடையாது. இங்கே ஜன்ம ஜன்மா எடுத்த அத்தனை பேரும் பகவானுடைய அம்சங்கள். இதை உணர்ந்தவர்கள் ராமானுஜரும் அதற்கு பிறகு வந்த பாரதி வரைக்கும் கூட. இங்கே திருநாமம் இட்டுக்கொள்வது, திருமண் இட்டுக்கொள்வது என்பது ஏதோ சும்மா சாதாரணமா அந்த சாந்து இருக்கு அல்லது அந்த நாமக்கட்டி இருக்கு குழைச்சி இட்டுக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாதுங்க. பெருமாளுடைய அந்த திருநாமத்தை நம்முடைய சிரசிலே நாம் தரித்து கொள்வதாக அர்த்தம். அப்படின்னா என்ன தெரியுங்களா? நான் நான் வர்றேன்னா எனக்கு ஐடென்டிட்டி யாரு? இன்னார் பொண்ணு, இன்னார் புள்ள அப்படிங்கிறது தானே நம்மளுக்கான முதல் ஐடென்டிட்டி. நம்ம இந்த உலகத்துல கொண்டு வந்த நம்ம அப்பா பேரும் அம்மா பேரும் தானேங்க நமக்கான இனிஷியல் முகவரி. அந்த அப்பா அம்மாவுக்கு நம்மளை பிள்ளையா பிறக்க வச்ச பகவான் தானே எல்லாருக்கும் முன்னாடி வர்ற ஐடென்டிட்டி நமக்கு. அப்ப அவனுடைய அந்த சின்னத்தை நெற்றியிலே சூடிக்கொள்வதில் என்ன தப்பு? எனக்கு வர்ற கோபம்லாம் இதனுடைய தாத்பரியமும் உயர்வும் தெரியாமல் அதை கேவலமான வார்த்தையில பேசுறாங்களே, இதுக்கெல்லாம் என்ன முடிவுன்னு தெரியல. களி முத்தி போச்சுன்னு அர்த்தம். டப்பு டுப்புன்னு அதுக்கு தான் அங்கங்க வெடிக்குது. உண்டா இல்லையாங்க? இஷ்டப்பட்டா நெற்றியில சீச்சு திருமண் இடுங்க, பிரியப்பட்டா திருநீரு பூசுங்க, பிடிக்கலையா பேசாம போங்க. அதுக்காக திருமண் இடுறவங்களையும் திரு விபூதி இடுறவங்களையும் கேலி பேசுறதுக்கு யாருக்கும் இந்த மண்ணிலே உரிமை கிடையாது. உண்டுங்களா இல்லைங்களாங்க? இந்த இந்த தாத்பரியங்கள்ல யாருக்கு தெரியும்? சும்மா போற போக்கில் சும்மா வேலை இல்லாம உட்காந்து யாரும் பூசிட்டு இருக்கல. திரிபுண்டரமாக விபூதி எப்படி பூசுறதுங்கிறது எம்பெருமானுடைய முக்கண்ணே நெற்றியில வந்ததுக்கு சமம். இந்த வாழ்க்கை நிலையாமை உள்ளது. ரொம்ப ஆடாத, ரொம்ப வந்து கர்வம் கொள்ளாதே, ஆணவம் கண்மம் மாயை இந்த மலங்கள்ல இருந்து வெளியில வா. அதை நமக்கு உறுதிப்படுத்தக்கூடியதுதான் திருமண்ணும் திருநீரும்.
இது இந்த இந்த சக்தி என்றால் அது அந்த சக்தி, ரெண்டும் வேறு கிடையாது. ரெண்டும் இருந்தா தான் இந்த உடம்பு நல்லா இருக்கும். சைவமும் வைஷ்ணவமும் இங்கே தழைத்திருந்தது என்றால் அதனுடைய பெரிய பாக்கியம் நமக்கெல்லாம். காசிமா நகரம் இருக்குல்லங்க, சிவஸ்தலம் தானேங்க. சிவஸ்தலத்தை உருவாக்கினது யார் தெரியுமா? இப்ப இருக்கிறவனா இருந்தா மொக்கையா கொத்தனார் கட்டினார் கோயிலம்மா. அந்த சிவஸ்தலத்தை உருவாக்கியவர் சாக்ஷாத் மகாவிஷ்ணு. காசியில யாரா யாராவது ஒரு உயிர் போகிறது அல்லது அங்கே போய் நம்ம இறுதி சடங்கு செய்யறாங்க பாத்தீங்களா, அந்த பிரேதத்துக்கு, அந்த பிரேதத்தை மணிகர்ணிகா காட்டுன்னு அங்க சொல்றோம். மணிகர்ணிகா கட்டம்னு கங்கையில அறுபத்தி நாலு கட்டத்துல மணிகர்ணிகா கட்டு காட்டு ரொம்ப முக்கியமானது. அங்க வச்சுதான் அந்த தகனம் நடக்கும். நான் இப்ப போனேன் ஒரு இருபத்தெட்டு நாளைக்கு முன்னாடி. அப்ப போறேன், அதுக்கு முந்தையும் போயிருக்கேன். பட் இப்போ அங்க பக்கத்துல மணிகர்ணிகாவுக்கு பக்கத்துல போக வேண்டிய ஒரு வேலை வந்தது எனக்கு. மணிகர்ணிகா காட்டில் அந்த இடத்துல வச்சு பிரேதங்கள் தகனம் நடந்துகிட்டு இருக்குங்க. நான் இந்த இந்த இதுக்குள்ளதான் இருக்கேன், இவ்வளோ தொலைவுக்குள்ளதான் இருக்கேன். ஒன்று ரெண்டு இல்லை, அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரேதங்கள் எரிந்து கொண்டே இருக்கின்றன. பெருமக்களே, ஒரு கெட்ட வாடை கிடையாதுங்க. எந்த உலகத்துல இருக்கு இந்த மாதிரியான ஒரு தலம்? அடுத்தது, அவ்வளவு பிரேதங்கள் அங்கே கங்கையில விடப்படுகின்றன. ஒவ்வொருத்தருடைய சம்பிரதாயம் படி விடுறாங்க இல்லையா? ஒருத்தர் தகனம் பண்ணுவோம், ஒருத்தர் மண்ணுக்குள்ள இது பண்ணுவோம், இன்னொரு இன்னும் சில பேர் வடநாட்டில் உள்ளவங்க கங்கையினுடைய நீரோட்டத்துல அப்படியே அந்த பிரேதத்தை விடுவார்கள். அது எதுக்குன்னா அதுல இருக்கக்கூடிய ஜீவராசிகள் உண்டு அந்த பிரேதத்தை இல்லாம பண்ணிடும் அப்படிங்கிற நம்பிக்கை. யாருடைய நம்பிக்கையும் குறைக்கிறது நம்ம வேலை கிடையாது. நம்ம நம்பிக்கையை குறைப்பவர்களை ஒரு நாள் விட்டுறக்கூடாதுங்கிறது தான் என்னுடையது. அந்த தண்ணீரில் அவ்வளவு பிரேதம் போகுது இல்லைங்க. ஏன்னா இப்போ வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஒரு நம்ம இப்படி சொல்கிறேனே, நம்ம வீட்டில் ஒரு தொட்டியில் தண்ணி அதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் பத்து நாள் வெளியூர் போயிட்டு திரும்பி வந்து பாருங்க, அதுக்குள்ளே எத்தனை புழு இருக்கும். வாட்டர் பாட்டில், மினரல் வாட்டர் பாட்டிலுக்கு ஏன் எக்ஸ்பைரி டேட் போடுறீங்க? மினரல் வாட்டர் தானேங்க, அதுக்கு ஏன் எக்ஸ்பைரி டேட்டு? நீங்கள் என்னதான் அதை பியூரிஃபைடு வாட்டராக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு அதுக்குள்ளே நுண்கிருமிகள் வளரும். எல்லா தண்ணீருக்குள்ளேயும் உயிர்கள் வளரும். உயிர்கள்னா கிருமிகள் வளரும். ஆனால் ஆனால் கங்கையிலே இத்தனை பேர் போய் குளிக்கிறோம், இத்தனை அஸ்தி அங்கே கரைக்கப்படுகிறது, இத்தனை பிரேதங்கள் அங்கே மிதக்க விடப்படுகின்றன, இத்தனை உயிரினங்கள் அதற்குள்ளே வாழுகின்றன. ஆனால் கங்கா மாதாவினுடைய அந்த ஜலத்திலே ஒரு பிட்டு ஒரு அணு அளவு கூட தீய நுண்கிருமிகள் கிடையவே கிடையாது.
எந்த நாட்டில் இருக்கு இந்த மாதிரியான ஒரு புனித நீர் நதி? எங்க இருக்கு அப்படின்னா அந்த பிரேதங்கள் அங்கே இறுதி சடங்கு செய்யறாங்க பாத்தீங்களா? நான் முதல்ல சொன்னேன், சிவஸ்தலம் காசிங்கிறது அதை உருவாக்கியவர் மகாவிஷ்ணு, நிர்மாணித்தவர் மகாவிஷ்ணு எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடி. அங்கே உயிர் போன பிறகு இறுதிச் சடங்கு செய்யக்கூடிய பிரேதங்களுடைய அந்த தலையை எடுத்து மணிகர்ணிகா காட்டில் மகாவிஷ்ணு தன்னுடைய மடியிலே கிடத்தி வைத்து அவர்கள் காதிலே ஓம் நம சிவாயா என்று பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுவதாக ஐதீகம் நம்முடைய நாட்டில். அப்ப எங்க இருந்துச்சு சைவம் வைணவம் சண்டை எல்லாம்? கிடையாது பெருமக்களே. ஆதிசங்கரர் மூத்தவர், ராமானுஜர் அவருக்கு பின்னாடி வந்தவர். ஆனால் இந்த விசிஷ்டாத்வைதத்தை நாமும் கொண்டாடுகிறோம். ஏன்? தத்துவம் சரியாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விசாலமான பக்குவத்தை நம்முடைய தர்மம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது. நாளைக்கு வர்றார் ஆதிசங்கரர், பார்த்துக்குவோம் அதை, சரிங்களா? நான் வெறும் அப்படி கதையை சொல்லிட்டு போகிறதுக்குன்னு மட்டும் சொல்லலைங்க. ஏன்னா அந்த கதை என்னை விட நிறையா தெரிஞ்சவங்க பெரியவங்க இருக்கீங்க, நிறையா பேர் எவ்வளவோ நெட்டில் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது, படித்தா கேட்டால் சொல்கிறதுக்கு நூறு ஆயிரம் ஆளுங்க இருக்காங்க. நமக்கு அதுக்குள்ளே இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி என்ன? அவர் வாழ்க்கை சரிதத்தில் உள்ள செய்திகளோடு சேர்த்து அப்படியே இந்த தத்துவங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது பெருமக்களே. சாதாரணம் இல்லை அவர்களுடைய வாழ்க்கை.